ஹலோ மச்சான்.
A best land Sakthi video ஓடுது. நீங்கள் எப்போ வர போரே, மக்கள் எப்போ வர போரே, அழகான இடம் பார்த்து தர போரே. அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இந்த இடம் ரெடில்ஸ்லேருந்து ரொம்ப ஃபேமஸாக அருமையாக இருக்கிற ரெடில்ஸ்லேருந்து ஒரு மூணாவது கிலோமீட்டரில் செம்ம ராயலாக இருக்கிற அட்டகாசமான ஒரு நல்ல இடங்க. இது சின்ன பட்ஜெட்லேயும் இருக்குது. ஐநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் கூட இருக்குது, அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற மாதிரி சின்ன பட்ஜெட்லேயும் இருக்குது. அரை கிரவுண்ட் இருக்குது, முக்கால் கிரவுண்ட் இருக்குது, எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம். ரெடில்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா கார் ஷோரூமும் இருக்குங்க. இங்கே கா எல்லா கார் ஷோரூமும் வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிடுச்சு. நீங்கள் வரீங்க, இடம் வாங்குறீங்க, உடனே கார் புக் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், நம்ம ரெடில்ஸை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்களே பாருங்களேன். பார்க்க பார்க்க இந்த இடத்துல வாங்கணுன்ற எண்ணத்தை உருவாக்கும். இந்த இடத்த நான் நைட்டில் எடுத்தேன். நைட்டில் எப்படி இருக்குது, பகலில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நைட்லேயும் நல்லா லைட் வெளிச்சத்தோடு நல்லாயிருக்கும். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்கும். ரோட்லேருந்து பார்த்தாலும் நம்ம இடம் தெரியும், அவ்வளோ பக்கமாக இருக்கும். ஆன் ரோட்லேயே நைட்லேயும் நல்லாயிருக்கும், பகல்லேயும் நல்லாயிருக்கும். ஏன்னா சில பேர் நைட்டில் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க, அதுக்காகவே நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போது நைட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். இதில் கால் கிரவுண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ இடம்னாலும் வாங்கிக்கலாம். பின்னாடிலாம் வீடுகள்லாம் இருக்குது. பக்கத்துலேயே வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடு ரொம்ப பக்கத்திலே இருக்கிறது. பாருங்கள், நம்ம இடத்துல இருந்து கை காட்டினா பைபாஸ் ரோடு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கிளாம்பாக்கம் பஸ்ஸெலாம் இந்த ரூட்டில் தான் போகுது. ஃப்யூச்சர் வேல்யூ வேறு லெவல், ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இந்த இடம் மாறப்போகுது. வாங்கி வைக்கிறவங்களுக்கு சிறப்பான லாபம் தரப்போகுது. நல்லா இருக்குங்க, கார்டன் மாதிரி இல்லை, செம்ம ராயல். உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்ல இடம். விஜய் டிவியில் காமெடி பண்ணுறாரு ராமர். இந்த இடம் வரப்போகுது வளர்ச்சியில் ஓவரு. டேஸ்ட்டாக இருக்குது சீனிவாசா ஸ்வீட். இடம் வாங்கினா நீங்கள் தாங்க வெயிட். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, பூந்தமல்லி போகிற பைபாஸ் ரோடுக்கு பக்கத்திலேயே அமைந்த மிக சிறப்பான அருமையான அடடடடா சூப்பர் இடம். வளர்ச்சி ஆயிருங்க உங்கள் பரம்பரை. காத்திருப்பேன் உங்கள் ஃபோன் கால் வரும் வர.
இந்த இடம் மெயின் ரோட்டில் அமைந்த மிக சிறப்பான அழகான சூப்பரான ஒரு நல்ல இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபத்தெட்டரை சைஸ்னால் ஐநூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். Sixteen lakhs fifty thousand only. இப்போ அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா பதினேழு லட்சத்தி நாற்பதாயிரம் வருதுங்க. இருபதுக்கு முப்பத்தஞ்சு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா இருபது லட்சத்தி முப்பதாயிரம் வருதுங்க. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருபதுக்கு நாற்பது சைஸு இருபத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். முப்பதுக்கு நாற்பது அரை கிரவுண்டு கூட வாங்கிக்கலாம், முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வருதுங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல ஒரு இருபத்தி மூணுக்கு நாற்பத்தி ரெண்டு சைஸ் இருக்குது. ஆயிரம் square feet twenty nine lakhs. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ்லேயே ஒரு கிரவுண்டுக்கு தாங்க நாற்பது அடி வரும். இது ஆயிரத்தி நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி நாற்பது அடி, ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஆய நாற்பது அடி. ஐயோ, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் நாற்பது அடி. எப்பாடி. ஆயிரத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் ஃபார்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜ். ஆயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். ஐயோப்பா, நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள சூப்பரான ஒரு நல்ல இடமாவும் இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் ரேட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா தாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு மெயின் ரோடு பக்கத்துலேயே அட்டகாசமான ஒரு செம்மையான இடங்க. பா பா இப்போ ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கூட ஃப்ரண்டேஜ் முப்பத்தேழு அடி இருக்குது. முப்பத்தேழுக்கு ஒரு பதினாறு சைஸில் வரும். பதினேழு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் வரும். பாருங்கள், நைட்டில் கலக்குது பாருங்கள். நைட்லேயும் கலக்கும், பகலிலையும் கலக்கும். சிறப்பான ஒரு அட்டகாசமான இடம். நீங்கள் பகலில் பார்த்தாலும் உங்களுக்கு பிடிக்கும், நைட்டில் பார்த்தாலும் பிடிக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த இடம். பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்டம். நாற்பதுக்கு இருபத்தஞ்சி சைஸில் ஒரு இடம் இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். நாற்பது அடி ஃப்ரண்டேஜே. ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பது அடினா இது வரைக்கும் கிடைக்காது. டுவெண்ட்டி நைன் லேக்ஸில் ஆன் ரோட்டில் பக்காவான ஒரு நல்ல இடம். இடத்தை சுற்றி இருக்குது செடி. இடம் வாங்கி கட்டுங்க நாலு மாடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் சொல்லுங்கள், அவங்களும் வாங்கட்டும். நீங்களும் வாங்கி அழகாக கட்டுங்க. ஒரு அழகான ஒரு ஃபேமிலியாக நீங்கள் உருவாக்கி நல்லா இருக்கணும். கடவுள் அருளோடு இதில் அழகான ஒரு வீடு கட்டி உங்கள் லைஃப் ஸ்டைல் வேறு லெவலில் போகணுங்க. என்னுடைய ஆசை கனவே உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறணும். சென்னைக்கு எங்கே வேணாலும் போகிறதுக்கு பக்கத்துலேயே பைபாஸ் ரோடு, தாம்பரம், வண்டலூர் எங்கே வேணாலும் போய்க்கலாம். பக்கத்துலேயே மெட்ரோ வரப்போகுது. பக்கத்துலேயே பெரிய காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா வசதிகளும் கொண்ட அருமையான இடமா இருக்குது. வந்து பார்த்தால் நீங்கள் புக் பண்ணுவீர்கள். அதனால் அட்வான்ஸோடு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுடைய கனவு இடமா இருக்கும் இது. தண்ணி இறைக்க தேவை வாளி. இந்த இடம் ஆகிட்டே இருக்குங்க காலி.
இந்த இடம் டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்குங்க. அதனால் வாங்க, புக் பண்ணுங்கள், வீடு கடைக்கால் போடுங்க, வீடை கட்டுங்க, வாழ்க்கை ஸ்டைலை மாற்றுங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். பேவர் பிளாக் ரோடு, கார்டன் டைப்பில் இருக்குது, மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. அட்டட்டட்டா அட்டட்டட்டா. பாஷானா மாணிக். இந்த இடம் தனித்துவமான யூனிக்.
The pain I felt is paid for, all is said and done. Oh.
நாங்கள் வெளிநாடே போன மாதிரி ஆயிடுச்சா? பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் சொல்ல வேண்டியது அல்ல, நீங்கள் பார்க்க வேண்டியது தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகை பாருங்கள். இந்த அழகான இடத்தில் வாங்குவதற்கு என்னங்க தயக்கம்? வாங்க சீக்கிரம் வந்து பாருங்கள், புக் பண்ணுங்கள். நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடமாவும் இருக்குது, கார்னர் பிளாட்டும் இருக்குது. ரேட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூவா தான். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக விலை ஏறும். வாங்குறவங்களுக்கு அதிர்ஷ்டமாக தான் இருக்கும். உடனே நீங்கள் வீடு கட்டலாம். நல்ல இடம், பார்த்தவனே பிடிக்கும். இது direct sale, no commission, no brokerage. உங்கள் வரவுக்காக காத்திருக்கும் BEST LAND SAKTHI.